வணக்கம். தமிழ்நாடு அரசு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி இருநூற்று முப்பத்து நான்கு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. இது வெறும் அரசியல் கேள்வி இல்லை. நம்முடைய கூட்டாட்சி அமைப்பை, மாநில உரிமைகளை, எதிர்கால ஜனநாயக பாதையை தீர்மானிக்கும் ஒரு முக்கியமான முயற்சி. இந்த கேள்விகள் அனைத்தும் Union State Relations High Level Committee மூலம் ஆய்வு செய்யப்படவிருக்கிறது. மத்திய அரசு மாநில உறவுகள், நிதி பகிர்வு, ஆளுநர்களின் பங்கு, மொழி, தேர்தல்கள், மாநில சுயாட்சி, தேசிய பாதுகாப்பு, நதி தகராறுகள் என பல விவாதங்கள் இடம்பெறவிருக்கின்றன. இதில் அரசியல் பக்கமும் தெளிவாக தெரிகிறது. பாஜக இந்திய மயமாக்க அரசியலமைப்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என கூறுகிறது. அதே சமயம் திமுக மற்றும் பிற பிராந்திய கட்சிகள் கூட்டாட்சி மயமாக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றன. இதனால் ஒன்றியம் வர்சஸ் மாநிலம் என்ற பழைய விவாதம் மீண்டும் தீவிரமாகியுள்ளது. அந்த இருநூற்று முப்பத்து நான்கு கேள்விகளில் சில முக்கியமானவை என்னன்னு பார்ப்போம். இந்தியாவின் கூட்டாட்சி அமைப்பு மொழி மற்றும் கலாச்சார பன்முகத்தன்மையை போதுமான அளவு காக்கிறதா? இந்தியா என்ற கருத்து இப்போது உறுதியான நிலையில் இன்னும் மையப்படுத்தல் தேவைப்படுகிறதா? மாநில பட்டியல் விஷயங்களில் பெரிய மத்திய அமைச்சகங்கள் இருக்க வேண்டுமா இல்லையா? டீசென்ட்ரலைஸ் செய்ய வேண்டுமா? கட்சி தலைமையக கலாச்சாரம் மாநில சுயாட்சியை பலவீனப்படுத்துகிறதா? அரசியலமைப்பு திருத்தங்கள் எளிதா? இன்னும் கடினமாக்க வேண்டுமா? சிறப்பு பெரும்பான்மை விதிகள் மேலும் வலுவானதாக இருக்க வேண்டுமா? மாநில உரிமைகளை பாதுகாக்க மாநில ஒப்புதல் தேவைப்படும் சட்டங்களின் பட்டியலை விரிவாக்க வேண்டுமா? ஜெர்மனி மாதிரி ஜனநாயகம், கூட்டாட்சி, மதச்சார்பின்மை போன்ற அடிப்படை அம்சங்களை மாற்ற முடியாதவையாக வெளிப்படையாக எழுத வேண்டுமா? தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள் பெரும்பாலும் மாநில உரிமை, சுயாட்சி, அதிகார பங்கீடு ஆகியவற்றை வலியுறுத்தி வருகின்றன. ஒரே கட்சி மத்தியிலும் மாநிலங்களிலும் ஆதிக்கம் செலுத்தும் போது மாநில சுயாட்சி குறைகிறது என்ற கேள்வியும் இங்கே எழுப்பப்பட்டுள்ளது. அதே சமயம் கூட்டணி அரசாங்கங்கள் பிராந்திய கட்சிகள் உருவாக்கும் மாற்று அரசியல் கூட்டாட்சியை வலுப்படுத்துகிறதா என்பதும் முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. இந்த இருநூற்று முப்பத்து நான்கு கேள்விகள் வெறும் சட்டப்பூர்வமான விவாதம் மட்டுமில்லை. இது நம் மாநில உரிமை, நம் மொழி, நம் கலாச்சாரம், நம் எதிர்கால ஜனநாயகத்தின் பாதுகாப்பை பற்றியது. நீங்களும் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம். H L C U S R dot T N dot G O V dot I N என்ற இணையதளம் மூலம். அப்படியே நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்திய அரசியலமைப்பில் இன்னும் மையப்படுத்தல் தேவையா, இல்லை மாநில சுயாட்சியை வலுப்படுத்தணுமா? உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.